Matru kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி அனைத்து கட்சிகளுமே தன்னுடைய தேர்தல் வேலைகள்ல மும்முரமாகவே இறங்கிட்டாங்க. குறிப்பா பீகார் தேர்தலுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூடுபிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நிலையில இப்ப பீகாருடைய ரிசல்ட்டும் வந்ததுக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் சூடுபிடிக்க ஆரம்பித்தது. முதல் முறையாக காங்கிரஸ் திமுகவுடைய கூட்டணியில விரிசல் ஏற்படுமா, தவெக கூட காங்கிரஸ் போவாங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் வந்து பரபரப்பா தமிழ்நாட்டு அரசியல்ல போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ அதற்கு ஒரு முற்றுப்புள்ளியும் வச்சிருக்கிறாங்க. ஆனாலும் தேர்தலுக்கு நெருங்கக்கூடிய நேரத்துல எந்த கூட்டணிகள் மாறும் அப்படிங்கக்கூடிய ஒரு கணக்கும் இருக்கு. இப்போ திமுக, அதிமுக, நாம் தமிழர், தவெக போன்ற கட்சிகள் தங்களுடைய வேட்பாளருடைய செலெக்ஷன்ல தீவிரமாகவே இருக்காங்க. குறிப்பாக நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் சில தொகுதிகளில் தன்னுடைய வேட்பாளரை தொடர்ச்சியாக அந்த கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர் சீமான் அவர்கள் அலௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு புறம் திமுகவை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்பே வா அப்படின்னு சொல்லி திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், அதை போல ஒன்றிய செயலாளர்கள் இவர்களையும் அழைத்து நேரடியாகவே சிஎம் அவர்கள் அவர்கள்ட்ட நிறை குறைகளை, தொகுதியினுடைய செயல்பாடுகளை, தொகுதியில இருக்கக்கூடிய அதிருப்திகளை கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. தொகுதியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மேல இருக்கக்கூடிய அதிருப்திகளையும் அவர் நேரடியாகவே கேட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இருக்கக்கூடிய சூழல்ல அவர் செல்லக்கூடிய இடங்களுக்கு பிரம்மாண்டமான முறையில வரவேற்பெல்லாம் சில நபர்கள் கொடுத்தாங்க. அதாவது அந்த தொகுதியை டார்கெட் பண்ணி எங்களுக்கு எப்படியாவது சீட்டு வாங்கிடணும் அப்படிங்கிறதுக்காக எடப்பாடி அவர்கள் போகக்கூடிய இடங்கள்ல அவரை வரவைத்து பிரம்மாண்டமான முறையில வரவேற்பெல்லாம் கொடுத்த காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்தோம். திமுகவை பொறுத்த வரைக்கும் இப்பவுமே ஒரு உத்தேச வேட்பாளருடைய பட்டியல் எல்லாம் தயாரிச்சு வச்சிருக்கிறாங்க. அவருக்கு தொகுதியில எப்படிப்பட்ட செல்வாக்கு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் இப்பவும் அவங்களும் சரி சில வேட்பாளர்களை அவர்களும் டிக்கடிச்சு வச்சிருக்கிறாங்க அப்படின்னு அதிமுகவினுடைய சில செய்தி நமக்கு சொல்லிக்கிட்டு இருக்கு. நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவர்கள் சில தொகுதிகளை வேட்பாளரை அலௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு சீமான் அவர்கள். தவெகவை பொறுத்த வரைக்கும் இந்த கரூர் மேட்டருக்கு பிறகு அவர்களுடைய அரசியல் மூவ் அப்படிங்கிறது கொஞ்சம் சைலண்டா இருந்தாலும் கூட இப்ப அவர்களும் அவர்களுடைய அரசியல் ஆக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மூளை இறங்கிட்டாங்க. குறிப்பாக வரக்கூடிய டிசம்பர் 4ஆம் தேதி சேலத்துல ஒரு பிரம்மாண்டமான ஒரு பொதுக்கூட்டத்தை விஜய் அவர்கள் ஏற்பாடு செய்யக்கூடிய ஒரு சூழல்ல அதற்கு அனுமதி கேட்டாங்க. அதற்கு அனுமதி மறுக்கப்பட்டது. அதற்கு சில காரணங்களும் சொல்லப்பட்டிருக்கு காவல்துறை மூலமாக. ஆனாலும் அவர் நாளைக்கு காஞ்சிபுரத்துல ஒரு பிரம்மாண்டமான முறையில ஒரு கல்லூரியில உள்ளரங்குல 2000 நபர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு இதுல வந்து பேசுறார் அப்படின்னு சொல்லி அந்த தாவைக்காவினுடைய தலைமை அறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க. தாவைக்காவுடைய வேட்பாளர் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி திரு விஜய் அவர்கள் ஜான் ஆரோக்கியசாமி அதே போல ஆதவ் அர்ஜுனா அவர்கள்ட்ட சில யோசனைகளையும் சொல்லி இருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய விஜய் மக்கள் இயக்கத்துல கிட்டத்தட்ட 23 ஆண்டு காலம் பயணித்தவர்கள் வந்து மக்களோட மக்களா அவர்களுக்கு தேவையானதெல்லாம் பூர்த்தி செஞ்சிருப்பாங்க. குறிப்பாக நம்மளுடைய இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் குஜராத்திலுடைய அந்த பூகம்பத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாம உதவி செய்ததா இருக்கட்டும், அதே போல ஈழ மக்களுக்காக நாம் உண்ணாவிரதம் இருந்த நேரத்துல, அதே மாதிரி வந்து அதுக்கு அடுத்ததாக சுனாமி போன்ற ஒரு இழப்புல வந்து நம்மளுடைய மக்களுக்கு நாம் உதவி செய்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இப்படிப்பட்ட நம்மளோட 20 ஆண்டு காலத்துக்கு மேலாக பயணித்தவர்கள், மக்களோடு மக்களாக இருந்தவர்களை நீங்க வந்து ஃபில்டர் பண்ணுங்க. அதே மாதிரி அவர்கள் மேல வந்து எந்த ஒரு வழக்குகளும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாவே ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறாரு. அதே மாதிரி அவர்கள் இதற்கு முன்னாடி எந்த ஒரு குற்ற செயல்லையும் ஈடுபட்டிருக்க கூடாது அப்படின்னு ஒரு ஆர்டரை வந்து விஜய் அவர்கள் போட்டு, அவர்கள் வந்து மக்களோட மக்களாக பயணித்தவர்களாக இருக்கணும், ஈஸியாகவே மக்களோட கனெக்ட் பண்ணக்கூடியவர்களாக இருக்கணும். எந்த ஒரு வேட்பாளரை பார்த்தும் இவர் இந்த மாதிரியான குற்றம் செய்தவர் அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு இதுவும் வந்துடக்கூடாது. அந்த அடிப்படையில நீங்க வந்து வேட்பாளரை தேர்வு செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆலோசனை கொடுத்ததாகவும், அதன் அடிப்படையில இவர்கள் வந்து வேட்பாளரை தேர்வு செய்து ஒரு உத்தேசமான பட்டியலை திரு விஜய் அவர்கள்ட்ட கொடுத்ததாகவும் அந்த நிர்வாகிகள் வந்து தாவைக்காவினுடைய நிர்வாகிகள் சொல்றாங்க. பரபரப்பாக வேட்பாளரை தேர்வு செய்யக்கூடிய தமிழக அரசியல் களத்துல இப்ப விஜய் அவர்களும் இது போன்ற ஃபில்டர் பண்ணி ஒரு வேட்பாளரை தேர்வு செஞ்சிருக்கிறார் அப்படின்னும் அந்த நிர்வாகிகள் சொல்றாங்க. நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர், தவெக போன்ற கட்சிகளுடைய வேட்பாளர் எப்படி களம் காண இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம்.